தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் தோழமையும் நம் அனைவரோடு என்றும் இருப்பதாக. இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்றார். இதோ இந்த நாளிலே நாம் இந்த இல்லத்தை கட்டி முடித்து இந்த இல்லத்திலே குடியமர்வதற்கு இறைவன் அருள் புரிந்திருக்கின்றார். இறைவன் இந்த நாளிலே நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி இந்த இல்லத்தை மிக விரைவாக கட்டி முடித்து இந்த இல்லத்திலே ஏழைகளுடைய குடில் திட்டத்தின் கீழ் இந்த இல்லத்தை கட்டி முடிப்பதற்கு இறைவன் அருள் புரிந்திருக்கின்றார். எனவே இந்த இறைவன் இந்த இல்லத்தை ஆசீர்வதிக்கவும் இந்த இல்லத்திலே இறைவனுடைய பிரசன்னம் நிறைவாக தங்க வேண்டும் என்று நாம் இந்த வேளையில் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். எனவே இறைவனுடைய பிரசன்னம் இல்லத்தில் நிறைவாக தங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் இந்த இல்லத்தினுடைய நுழைவாயிலை திறந்து அந்த இல்லத்திற்குள் நாம் கடந்து செல்வோம்.
அனைத்தையும் படைத்த ஆளும் இறைவா, நீர் என்றும் எல்லாராலும் போற்றப்படுவீராக. உமது கருணையால் இவ்வீட்டை உம்முடைய பிள்ளைகளுக்கு உரியதாக்கி இருக்கின்றீர். இல்லை வைங்கம்மா, அதை அதுக்கு பக்கத்தில் வைங்க. உமது அமைதியும் அருளும் இக்குடும்பத்தில் என்றும் தங்குவனவாக. இவ்வீட்டார் அனைவரும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி கொண்டு வாழ ஒருவருக்கொருவர் என்றும் துணையாயிருப்பார்களாக. இவர்கள் கிறிஸ்துவின் வாழ்க்கையில் பங்கு கொண்டு உடலிலும் உள்ளத்திலும் என்றும் நலம் பெற்று வாழ துணையாயிருப்பீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமீன். பதிலுரை பாடல் நீங்கள் சொல்ல வேண்டியது: உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு. உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்ல நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். பல்லவி. உன்னதரான ஆண்டவரே நம் வாழ்வு. ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடனின் கண்ணினின்றும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். பல்லவி. இரவின் திகிலுக்கும் பகலின் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். பல்லவி. தீங்கு உமக்கு நேரிடாது, அலகை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லுமிடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு கட்டளையிடுவார். பல்லவி.
நம் வாழ்வு.
தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அந்நாட்களில் இயேசு கூறியது, நான் செய்யும் செயல்களை என நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன். நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். அவரே உண்மை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். உலகம் அவரை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனெனில் அவரை காண்பதுமில்லை, அறிவதுமில்லை. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள். ஏனெனில் அவர் உங்களோடு தங்கி இருக்கிறார், அவர் உங்களுக்குள்ளும் இருக்கிறார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
மன்றாடுவோமாக. அனைத்தையும் படைத்து பராமரித்து வரும் பரம தந்தையே, நாங்கள் அனைவரும் உம்மை வாழ்த்துகின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த புதிய வீட்டிலே உமது பேருதவியையும் பராமரிப்பையும் கண்டுணர்ந்து நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம். விண்ணக வீட்டின் முன் அடையாளமாக இருக்கின்ற எழில்மிகு வீட்டை நீர் ஆசிர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தியுள்ள வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையாய் வேண்டுகின்றோம். அன்பு ஆண்டவரே, அதாவது கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டு இருக்கின்ற காலகட்டத்திலே, அதாவது இந்த ஏழைகளின் குடில் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு இருக்கின்ற இந்த மூன்றாவது வீட்டை நாங்கள் இன்று கட்டி முடித்து இன்று திறப்பதிலே நாங்கள் எங்களுடைய பங்கு இறை சமூகமானது பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது. அடித்தள மொழியாட்சி சங்கத்தின் வாயிலாக இந்த இல்லத்தை நாங்கள் கட்டி முடித்து இன்று நாங்கள் இதை திறக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற மேலான கொடைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். மிக குறுகிய காலத்திலே நாங்கள் மூன்று மாதங்களுக்குள்ளாகவே இதை கட்டி முடித்திருக்கின்றோம். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அதற்கு நீர் கொடுத்த அனைத்து விதமான வாய்ப்புகளுக்காகவும் வசதிகளுக்காகவும் எல்லா விதமான காரியங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு ஆண்டவரே, நீர் இந்த உலகிற்கு வந்த பொழுது இந்த உலகிற்கு மகிழ்ச்சியாக அன்பு பரிசாக இந்த உலகிற்கு வந்தீர். நீர் வந்த பொழுது இந்த உலகமானது மகிழ்ச்சியால் துள்ளியது, எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொணர்ந்தீர். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பானது மகிழ்ச்சியாய் மகிழ்ச்சியை நாங்கள் எல்லாரும் கொண்டாடினோம். எனவே இந்த இல்லத்தை இந்த கட்டி முடித்து இந்த குடும்பத்திற்கு நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். எனவே இந்த குடும்பத்திற்கு நீர் மகிழ்ச்சியாக பாலகனாக இந்த குடும்பத்திற்கு நீர் வந்திருக்கின்றீர். எனவே நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகின்றோம். அன்பு ஆண்டவரே, அன்பு ஆண்டவரே, இந்த இல்லம் கட்டி முடிப்பதற்காக உழைத்த ஒவ்வொரு பணியாளர்களை அவருடைய குடும்பத்திற்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கின்றோம். அவருடைய குடும்பத்திலும் உமது பிரசன்னம் தங்க வேண்டும் என்றும் அவர்களுடைய குடும்பங்களும் ஒளிமயமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, அதே போல இந்த குடு-, இந்த இல்லத்தை கட்டுவதற்காக எல்லா நிலைகளிலும் பயணித்த அடித்தள முயற்சி சங்கம் நிர்வாகிகள், குறிப்பாக அந்த பணிகளை முன்னின்று வழிநடத்தி ஒருங்கிணைத்த எங்களுடைய அந்த தலைவர் திரு ராஜேந்திரன் அவர்களுக்காகவும், அதே போல் அடித்தள முயற்சி சங்கத்தில் உள்ள நிர்வாக உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கு நன்றி கூறுகின்றோம். அதே போல் இந்த பணியை முன்னின்று வழிநடத்திய ஒருங்கிணைத்து எங்களுக்கு நடத்தி தந்த எங்களுடைய பங்கு அருள் பணி பேரவை துணைத் தலைவர் திரு ஜான் ராபர்ட்சன் அவர்களுக்கும் நாங்கள் சிறப்பான நன்றியையும் நாங்கள் கூறிக்கொள்ளுகின்றோம். இந்த பணியை மிக சிறப்பாக மிக குறுகிய காலகட்டத்திலே மிக தெளிவாக நேர்த்தியாக எங்களுக்கு செய்து தந்திருக்கின்றார்கள். அன்பு ஆண்டவரே, அவருக்காக நாங்கள் சிறப்பான நன்றியை கூறிக்கொள்கின்றோம். அன்பு ஆண்டவரே, தொடர்ந்து அவரை குடும்பத்தார் நிறைவாக நீர் ஆசீர்வதி. அதே போல் என்னுடைய பங்கு அருள் பணி பேரவை நிர்வாக உறுப்பினர்கள் அத்தனை பேரும் எங்களுடைய இந்த பணிகளிலும் உடனிருந்து எங்களை ஆக்கம் ஊக்கம் தந்து வழிநடத்தி இருக்கின்றார்கள். எனவே அடித்தள நிர்வாக உறுப்பினர்கள், பங்கு அருள் பணி பேரவை நிர்வாக உறுப்பினர்கள் அத்தனை பேரும், பங்கு இறை மக்கள் அத்தனை பேரும் எங்களுடைய உடனிருந்து இந்த பணியை மிக சிறப்பாக வழிநடத்தி இருக்கிறார்கள். அனை-, எனவே அனைவருக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். எனவே இறைவனுடைய அருள்கரம் ஒவ்வொருவரோடும் உடனிருந்து வழிநடத்தும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த குடும்பத்தாரை நிறைவாக நீர் ஆசீர்வதியும். உமது பிரசன்னம் இந்த குடும்பத்தோடு உடனிருக்கவும், இந்த இல்லத்தோடு உடனிருக்கவும், உமது பிரசன்னம் உடனிருந்து வழிநடத்தி இந்த குடும்பத்தாரை நிறைவாக ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளாலும் நலன்களால் நிரப்ப வேண்டும் ஜெபிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த இல்லத்திலே வருகின்ற எல்லாரையும் உமது பிரசன்னம் நிறைவாக தங்கி அவர்கள் எல்லா விதமான நன்மைகளாலும் நலன்களாலும் ஆசீர்வாதங்கள் நிரப்ப பெற்று அவர்களிடத்திலே கேட்கின்ற எல்லா விதமான கொடைகளையும் ஆசீர்வாதங்கள் நிறைவாக பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டிய அருளையும் ஆசிரியையும் பெற்று நலமோடு வாழ வேண்டிய அருளை பொழிய வேண்டும் என்று எங்களுடைய வியாகுல அன்னை இந்த குடும்பத்திற்கு தாயாக தந்தையாக இருந்து அவர்களிடத்தில் கேட்கின்ற அனைத்து விதமான கொடைகளையும் பெற்று உமக்கு சான்று பகிர்ந்த மக்களாக வாழ வேண்டிய அருளை பொழிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பரமதந்தை உங்கள் மீது அன்பு கூர்ந்து உங்களுடன் வாழ்வாராக. ஆமென்.
ஆமென்.
இறைமகன் இயேசு உங்களோடு தங்கி உங்களுக்கு தமது அமைதி அருள்வாராக.
ஆமென்.
தூய ஆவி உங்கள் மீது இறங்கி உங்களுக்கு அனைத்தையும் கற்பிப்பாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி இல்லத்தினத்தில் வாழ்கிற அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
மாதா பாட்டு, மாதா பாட்டு.
மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும்.
இங்க வாங்க, போட்டோ.
இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். வானோர் தம் அரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றமை நீர் தள்ளாமல் எக்காலத்துமே தக்காரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
அப்ப நமக்கு இன்னைக்கு நமக்கு நான் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு சொல்லியிருந்தேன், ஒரு ஐந்து ஆண்டுல இது நம்ம இது ஒரு மூன்றாவது ஒரு வீடு நம்ம கட்டியிருக்கிறோம். அது கடவுளுடைய ஒரு கிருபை, ஒரு அருள் தான். அப்போ கழிந்த வாரம் நம்மளோட வட்டார கூட்டம் நடைபெற்றது. அப்போ ஒரு ஆள் சொன்னாங்க, கிறிஸ்து பிறப்பை பற்றி என்னென்ன காரியங்களை செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. அப்போ நான் கடைசி தான் போயிருந்தேன். அப்போ நிறைய பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், எங்கள் பங்குல ரெண்டு, ஒரு புதிய வீடும் இன்னொரு வீட்டில் நாங்கள் அதை வார்த்து ஒரு ஒரு ரூமும் கட்டி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாரும் அதை ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி நீங்கள் செய் செய்கிறீங்க அப்படின்லாம். அப்போ அது கடவுளுடைய ஒரு கிருபை தான் நமக்கு. அது இந்த நாம நினைப்பதை விட கடவுளுடைய விருப்பம் எதுவோ அதுதான். ஏன்னா நாம் ஒன்று நினைப்போம், கடவுள் ஒன்று நினைப்பார். இது கடவுளுடைய சித்தம் இல்லாமல் நமக்கு நடக்காது. நம்ம என்னைக்கு அடிக்கல் போட்டோம்? அக்டோபர் இல்லையா? அக்டோபர் இருபத்தஞ்சு தான் போட்டோம். பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சு, டிசம்பர் இருபத்தஞ்சு, ரெண்டு மாதத்துக்குள்ளே நம்ம அந்த ஒரு வீடை நாம் என்ன செய்தாச்சு, நம்ம அழகாக கட்டி முடிச்சாச்சு. மழை இருந்தது, இயற்கை எல்லாமே இருந்தது. ஆனால் நம்ம அழகாக நம்ம அந்த வீடை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நம்ம கட்டி முடிச்சாச்சு. அப்போ அது கடவுளுடைய ஒரு விருப்பம் தான், அப்படிதானே? அப்போ கடவுளுடைய விருப்பம் தான் எதுவுமே நடைபெறாது. அப்போ மூன்றாவது ஒரு வீடு நாம் இன்று திறந்திருக்கிறோம். அப்போ அது கடவுளுடைய விருப்பம். அப்போ அதற்கு கடவுளுடைய விருப்பம் மட்டுமல்ல, கடவுள் நமக்கு உடன் இருப்பார். ஆனால் கடவுள் என்ன செய்வார்? மனிதர்களை கருவியாக பயன்படுத்துவார். அப்ப மனிதர்கள் கருவியாக நாம் இசையவில்லை என்றால் எந்த காரியம் நடக்காது. கடவுள் விருப்பம் மட்டும் இருந்தால் போதாது, மனிதர்களும் என கருவியாக செயல்பட வேண்டும். அப்போ அதற்கு என்னது, ஒன்று பொருளாதாரம் வேண்டும், இன்னொன்று மனிதர்கள் செய்வதற்கான அந்த அதற்கான என்னது அந்த அதற்கு கருவிகள், அந்தந்த ஏற்ற ஆட்களும் எல்லாமே நமக்கு தேவை. அப்போ நமக்கு ஆமுசா நமக்கு அதற்கு பொருள் உதவியும் இருந்தது. இன்னொன்று நமக்கு அதற்கான என்னது நபரும் நமக்கு சரியான இது நமக்கு நம்ம துணைத் தலைவர் அவங்க இருந்தாலும் நமக்கு எந்த விதமான டென்ஷனே கிடையாது. என்னது எந்த பயமோ அல்லது எப்படி நம்ம யாரும் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க செய்கிறதுனால நமக்கு எந்த எதை பற்றி கவலையே இல்லை. தொடங்கியாச்சா அவங்க முடி முடிச்சு தருவாங்க. அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தனால நம்ம எல்லாமே மிக சிறப்பாக நமக்கு என்னது எல்லாமே கைகூடும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு மாதிரி இருந்த நடந்தனால நமக்கு சிறப்பாக நடைபெற்றது. எனவே நான் அந்த நேரத்தில் நமக்கு எனது நம்முடைய அடித்தள முயற்சி சங்கமும் நம்முடைய பங்கு அருள் பணி பேரவை, நம்முடைய பேரவை குறிப்பாக நம்முடைய துணைத் தலைவர் திரு ஜான் ராபர்ட்சன் அவர்களையும் நான் மனமாற பாராட்டுகிறேன். முதலாவதாக நம்முடைய அடித்தள முயற்சி சங்கம் அந்த சிறு சேமிப்பு தான் அது அடித்தளமாக இருந்தது. இவ்வளவு காரியங்கள் நமக்கு நிறைய காரியங்கள் நம்ம பங்குல செய்திருக்கிறோம், அது வெளியே தெரியாம. பொருளாதாரம் இவ்வளவு நமக்கு இருக்குது. நம்ம துணிச்சலோட அது ஒரு இந்த ஒரு திட்டம் ஓகே செய்வோமா, பணம் இருக்கிறது நமக்கு. இன்னைக்கு பங்குல ஒரு நமக்கு பொது கழிப்பறை நம்ம செய்கிறோம். நம்ம பங்குல கேட்டாங்க, நம்ம ஆம்னு சொல்லணும்னா பைசா இருக்குது, இருந்தனால தான் நம்ம ஆம்னு சொல்ல நம்ம சொல்ல முடிந்தது. எனவே அதற்கு நீங்கள் முழுமையாக நீங்கள் காரியங்கள் செய்கிறது அடி அடித்தள முயற்சி சங்கம். எனவே அடித்தள முயற்சி சங்க நிர்வாகிகள் உறுப்பினர் அத்தனை பேரையும் நான் அந்த நேரத்தில் உண்மையிலே கரவொலி எழுப்பி உங்களை மனதார பாராட்டுகின்றேன். உங்களை வழிநடத்துகின்ற நம்முடைய தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அத்தனை பேரையும் மனமாற நான் பாராட்டுகின்றேன். எதுவுமே தலையிட்டதில்லை. அவங்க சொல்லுவாங்க, அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க, ஃபாதர் இது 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 நாளை இது இந்த இது காரியம் இந்த காரியம். நான் இந்த இது கூட இன்னைக்கு கூட நான் கேட்டதில்லை. அவங்க தான் அன்னைக்கு கிறிஸ்துமஸ் முழுசு முடிஞ்சு ஃபாதர் புதன்கிழமை ஓகே, இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு கூட நான் வந்திருக்க மாட்டேன். இன்னைக்கு காலைல சரி, ஓகே, இது நம்ம போனோம், வேற யாரும் அரேஞ்ச் பண்ண சரியில்லை. ஏன்னா இது நம்முடைய பங்குடைய ஒரு முக்கியமான நிகழ்வுன்னு சொல்லி தான் நான் வந்த இது. அப்போ எனவே நம்முடைய ஆமுசா நான் பாராட்டுகின்றேன். இரண்டாவது, நம்முடைய நம்ம இந்த காரியங்களில், பொது காரியங்களில், அதாவது அவங்களுக்கு நிறைய காரியங்கள் உண்டு. அதாவது இவ்வளவு அர்ப்பணத்தோடு நான் பார்த்துருக்கிறது இப்போ ஒரு நாள் நம்ம கோயில் வயலை ஆரம்பித்த பிறகு தான் முழுமையாக நிற்பாங்க. இப்போ கூட இந்த கிறிஸ்துமஸ் டைமில் கூட ஃபுல்லாகும் எல்லா காரியங்களையும். எப்படி தான் அவங்க தனிப்பட்ட பணிகள் நடக்குதோன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஃபுல் கோயிலில் எந்த ஒரு காரியமும் சொல்லியாச்சுனாலும் நம்ம கூட வந்து வந்து நின்று அந்த காரியத்தை செய்வது. இங்கே கூட நான் போயிடுவேன், ஆனால் அந்த காரியத்தை நின்று செய்கிறது. எல்லா காரியங்களையும் என்னது ஃபுல்லாக கரெக்டாக தொடக்கத்தில் கடைசி வரை நின்று தன்னுடைய காரியத்தை போல என்ன செய்யுது நம்முடைய துணைத் தலைவர் அவங்க அந்த காரியம். அது நம்ம கோயிலாக இருந்தாலும் சரி, கோயில் சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட எந்த பொறுப்பாக இருந்தாலும் சரி, அதை மிகச் சரியாக நேர்த்தியாக நடக்க வேண்டும் என்பது அவங்களுடைய அந்த ஒரு எண்ணம். அதை மிக சரியாக செய்து இங்கே அந்த இந்த பணியாக இருந்தாலும் சரி, அங்கே அந்த வீட்டு அந்த வீட்லேயும் அப்படி தான் அவங்க பேசுவாங்க, ஃபாதர் நமக்கு இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம அது தலையிடவே வேண்டாம். ஆனால் அவங்க சொல்லுவாங்க நம்மகிட்ட, ஃபாதர் இப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு காரியத்தையும் மிக சிறப்பாக நேர்த்தியாக நமக்கு செய்து முடித்து தந்திருக்கிறாங்க. எவ்வளவு பணிகள் இருந்தாலும், ஆலய பணிகளாக இருந்தாலும் சரி, இருந்த பொழுதும் த மற்ற அவங்களுக்கும் தனிப்பட்ட எவ்வளோ பணிகள் இருந்தாலும், நெருக்கடிகள் இருந்தாலும், இந்த ஆலய பணிகள் பொறுப்படுத்த பின்பு நிறைய பணிகள் இரு இருந்தாலும் இந்த பணிகளிலும் அவங்க மிக சிறப்பாக தலையிட்டு நமக்கு சிறப்பாக செய்து தந்திருக்கிறாங்க. எனவே அவர்களுக்கு நம் அனைவர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி அவருடைய பணியாளர்களுக்கு கூறிக்கொள்ளுகின்றேன். அதே போல் நம்முடைய பங்கு பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அவர்களும் நமக்கு முழுமையாக எல்லா காரியங்களும் ஒத்துழைப்பு தந்திருக்கிறாங்க. இன்றைக்கு நிர்வாகிகள் வந்திருக்கிறாங்க, இன்னும் பல நிலைகளில் நமக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா நிலைகளிலும், அதாவது ஒரு குடும்பம் போல ஒரு குடும்பம் போல எல்லா காரியங்களிலும் நமக்கு அழைக்க அழைக்கிற அழைக்கிற போதும் அதே போல் எல்லா நிலைகளிலும் என்ன எப்படி சென்று கொண்டிருக்கிறது எல்லாமே விசாரிப்பாங்க. இன்றையும் வந்து அனைத்து நிலைகளிலும் நமக்கு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இதில் நிறைய பேர் ஆமுசால இருக்கிறாங்க, பங்கு பேரில் இருக்கிறாங்க. எனவே எல்லாமே ஒரு ஒரு குடும்பம் போல தான். எனவே அத்தனை பேருக்கும் மிக சிறப்பான நன்றிகளையும் பாராட்டுகளையும் கூறிக்கொள்ளுகின்றேன். அதே போல் இந்த குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய உறவினர்கள் எல் எல்லாருக்குமே மிக சிறப்பான நன்றிகளையும் பாராட்டுகளையும் மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்கின்றேன். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். இந்த கிறிஸ்து பிறப்பு உண்மையிலே இதான் ஒரு மகிழ்ச்சி, அப்படிதானே? குடும்பத்தாருக்கும் நம்ம கிறிஸ்தவரை கொண்டாடுகிறோம், இதுதான் உண்மையில மகிழ்ச்சி நான் நினைக்கிறேன், அர்த்தம் பெறுகிறது. எனவே அவர்களும் கிறிஸ்து பிறப்பை வருஷத்தை கொண்டாடுகின்ற பொழுது அவங்க நினைவு கூறுவாங்க, அப்படிதானே? அந்த கிறிஸ்து உண்மையிலே பிறந்திருக்கிறார் என்ற ஒரு நன்மை. எனவே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நன்றி. ஓகே.
ஃபாதர், ஒரு நிமிஷம்.
இல்லை, மிக குறுகிய காலத்தில் நான் நினைக்காத அளவுக்கு நல்லபடியாக எல்லா வேலைகளையும் செய்து தந்து தந்திருக்கிற இதனால பங்கு பேரவை துணைத் தலைவருக்கும் ஃபாதருக்கும் அமுசா துணைத் தலைவருக்கும் தலைவர் தலைவருக்கும் நன்றி, இந்த நன்றி
தலைவர், துணைத் தலைவர், தலைவர்.
எல்லாரும் எல்லாருக்கும் உறுப்பினர்கள்.
தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும், அமுசா உறுப்பினர்கள், பங்கு பேரவை உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் காஃபி குடிச்சிட்டு போங்க.